Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கனவா மீன் வச்சு சூப்பரான கிரேவி தாங்க. இது வந்து ப்ரான் தொக்கு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்து பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் வந்து சோம்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் பெப்பர். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அண்ட் ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது நல்லா வதங்கி வரும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி பச்சை வாசனை எல்லாமே அடங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, ரொம்ப குட்டியாக இருந்ததுன்னா 2 சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியுமே நமக்கு நல்லா வதங்கி சாஃப்ட் ஆகி வரணும். இப்போ தக்காளியும் நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி வேணும்னா லைட்டாக தெளிச்சிக்கலாம். நான் தண்ணிலாம் ஆட் பண்ணல. எண்ணெயிலேயே அது வந்து பச்சை வாசனை நல்லா அடங்கணும். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா வீட்டில் நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் ஸ்குவிட், அதாவது கனவா மீனை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருந்தேன். இது ஒரு கால் கிலோ கிட்ட இருக்கும். அதை நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை நான் தண்ணியே சேர்க்கலை. இந்த மீன்லேருந்தே நமக்கு நிறைய தண்ணி கண்டென்ட் கிடைக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணணும். இதுலேருந்து வர தண்ணியிலேயே நமக்கு வந்து சூப்பராக குக் ஆகி வந்துடும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவை பொடி பண்ணிக்கலாம். அதை நல்லா இந்த மாதிரி இடிக்கல்லில் சேர்த்து நான் வந்து பொடி பண்ணிக்கிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடியாயிடுச்சு. இப்போ நல்லா நம்மளோட மீன் வந்து ஒரு 10 மினிட்ஸாக நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. மீன் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இடித்து வச்சிருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போதே நல்லா அரோமாவாக இருக்கும். நல்லா இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்மளோட கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து எடுத்திங்கன்னா செம்ம எம்மியான கனவா கிரேவி ஆர் ஃப்ரை எப்படி வேணால் சொல்லலாம். செம்ம எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. இது ப்ரான் தொக்கு டேஸ்ட்டில் இருக்கும். அண்ட் வீடே மணக்கிற அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சாம்பார் ரைஸோட பரிமாறியிருக்கேன். ரொம்ப யம்மியான இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Happy cooking. Bye.